Welcome to my channel Ruffina Floreta vlogs. வாங்க இன்றைக்கி இந்த மாதிரி பாக்ஸ் ஃப்ளீட்டு யூனிஃபார்முக்கு அப்புறம் நம்ம பாவாடைக்கெலாம் எப்படி கால்குலேஷன் பண்ணி கரெக்டான அளவாக நம்ம தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் துணியோட அகலம் வந்து எவ்வளவு அப்படின்றத எழுதியிருக்கேன். 112 இன்ச்சு நான் எடுத்திருக்க துணியோட மொத்த அகலம். பாவாடைக்கு தேவையான மொத்த அகலம் 112 இன்ச்சு. அதில் ஒரு சைடு, அதாவது நம்ம ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டு துணி இருக்கும். அதில் ஒரு சைடோட அகலம் மட்டும் உங்களுக்கு 56 இன்ச்சு. 56 இன்ச்சை நாம் எத்தனை ஃப்ளிட்டு வைக்க போகிறோமோ அந்த அளவோட நம்ம டிவைட் பண்ணணும். நான் வந்து 6 ஃப்ளீட் வைக்க போகிறேன். அதனால் 6ஆல் நான் டிவைட் பண்ணுறேன். 5 வேணும்னா நம்ம 5ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். எனக்கு 9.3 வந்திருக்கு. இப்போ இடுப்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா என் பாப்பாவுக்கு வந்து 36 இன்ச்சு. 36 இன்ச்சுங்கிறது வந்து மொத்த இடுப்பு சுற்றளவு. ஆனால் நம்ம தைக்க போகிறது பாதி துணிக்கு தானே தைக்க போகிறோம். அப்போ நம்ம அந்த 36 இன்ச்சையும் ரெண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டா பாக்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 18 இன்ச்சு வரும். நாம் ரெண்டு சைடுமே தைக்கும் போது 18 இன்ச்சு 18 இன்ச்சுன்னு தைக்கும் போது 36 இன்ச்சு உங்களுக்கு கரெக்டாக இடுப்பு சுற்றளவு வந்துடும். அதே மாதிரி தான் உங்களுக்கு 56 இன்ச்சும் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நமக்கு 36 ரெண்டால் டிவைட் பண்ணால் 18 இன்ச்சு வந்துச்சு. அந்த 18 இன்ச்சில் நம்ம 6 ஃப்ளிட்டு வைக்க போகிறோம். அப்போ அந்த 6 ஃப்ளிட்டோட சைஸ் வந்து உங்களுக்கு 3 இன்ச் அளவுக்கு இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா இது போல் பாவாடையில் துணியில் நம்ம ஃப்ளிட்டு வைக்கிறோம்ல, இந்த அகலம் தான் வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு. நீங்கள் எவ்வளோ துணியில் வேணாலும் இதேமாரி நீங்கள் கால்குலேஷன் போட்டு நீங்கள் ஃப்ளிட்டு வந்து கணக்கு பண்ணி நம்ம வைக்கும் போது துணி எக்ஸ்ட்ரா ஆகாமல் டைமும் வேஸ்ட் ஆகாமல் நம்ம தைக்கலாம். இப்போ இது மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 6 ஃப்ளிட்டு நான் வைக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ பாருங்கள், நான் வந்து துணியில் நல்ல பக்கத்தில் இந்த மாதிரிக்கே அரை இன்ச் அளவுக்கு நான் வந்து தையலுக்கு இடம் விட்டுருக்கேன். 3/4 இன்ச்சு கூட நீங்கள் விட்டுக்கலாம். விட்டுட்டு அங்கேருந்து இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா 9.3 வந்து ஒரு கட் மார்க் ஒன்று நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் 9.3 9.3ன்னு வச்சு எல்லா துணியும் கட் மார்க் பண்ணிக்கோங்க. இது போல் ஃபஸ்ட்டு நீங்கள் அளந்து கட் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த 9.3 பாதியாக மடக்குங்க. நான் இன்ச் டேப் வச்சு அப்படியே பாதியாக மடக்கிக்கிட்டேன். இது போல் நீங்கள் மடக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொல்லிட்டா 9.3ல் பாதி எவ்வளவோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் இது போல் இன்ச் டேப் வச்சு மடக்கிட்டு அதில் சென்ட்ரை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். 9.3ன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படியும் 4.6 இன்ச்சு அது மாதிரி தான் வரும்.
இது மாதிரி சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம இப்போது ஃப்ளிட்டு அகலம் வந்து நம்ம 3 இன்ச்சு மார்க் பண்ணோம். 3 இன்ச்சு நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம் இல்லையா? அப்போது 1.5 இன்ச்சை வந்து நம்ம இப்போ சென்டர் மார்க் பண்ணோம் பாருங்க, அந்த புள்ளியிலேருந்து வலது பக்கம் 1.5 இன்ச்சையும் அதே மாதிரி அந்த புள்ளியிலேருந்து இடது பக்கம் 1.5 இன்ச்சும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். சாக் பீஸ் லைட்டாக இருக்குது, ஒயிட் ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப கலர் சாக் பீஸு இதில் யூஸ் பண்ண முடியாது. இது மாதிரி நீங்கள் இது ஃப்ளிட்டோட அகலம் நம்ம வைக்க போகிற ஃப்ளிட்டோட அகலம் 3 இன்ச்சுங்கிறதுனால இங்கேருந்து 1.5 இன்ச்சும் இந்த லெஃப்ட் சைடு அப்புறம் ரைட் சைடு அதுமாரி நான் 1.5 1.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளிட்டை மார்க் பண்ணிவிட்டு கடகடன்னு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ துணியோட மேல் பக்கம் நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. அங்கே தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம 3 இன்ச்சு அந்த சைடு 1.5 இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த புள்ளி ஃபஸ்ட்டு புள்ளியை எடுத்து இது மாதிரி நம்ம தையலுக்கு இடம் விட்டு வச்சுருக்கோம்ல, அந்த கோட்டு மேலே துணியை நான் மடித்த மாதிரி மடித்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மடிப்பை விட்டுடாமல் நம்ம கையை அது மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தையல் போட்டு இந்த மடிப்பு மேலே தையலை போட்டு ஊசியை துணியில் குத்தி நிப்பாட்டிக்கோங்க. இப்போது இந்த சென்ட்ரு டாட்டு சென்டரில் வரா மாதிரி அப்படியே வச்சுட்டு இந்தாண்ட பக்கம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் அந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த புள்ளியிலேருந்து நம்ம 9.3 மார்க் பண்ணோம்ல, அந்த கட் மார்க்கு உள்பக்கம் போகிற மாதிரி நம்ம மடிக்க போகிறோம். இதை இந்த புள்ளியை பாருங்கள், இந்த புள்ளியிலேருந்து இந்த கட் மார்க் வந்து அப்படி உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரிக்கே வச்சு இதோட வச்சு நம்ம மடிச்சுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இதுதான் பாக்ஸ் ஃப்ளீட்டு. இதுதான் யூனிஃபார்மு பாவாடைக்கெலாம் வந்து தைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற பாவாடைக்கும் தைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பெட்டி மடிப்புன்னு சொல்லுவாங்க, பாக்ஸ் ஃப்ளீட்டுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரியே தான் நாம் 9.3லேருந்து சென்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுலேருந்து இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, ரைட் சைடு 1.5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்ம 3 இன்ச்சை பிரித்து மார்க் பண்ணிக்கணும். அதே போல் நம்ம மார்க் பண்ணிவிட்டு தைக்க வேண்டியதுதான். அதே மாதிரியே நம்ம ஃபஸ்ட்டு இருக்க 1.5 இன்ச்சு மார்க் பண்ண புள்ளியை இது போல் நீங்கள் மேல் பக்கமாக ஒரு பாக்ஸாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது போல் மடித்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளிட்டு தைச்சிருக்கோம்ல, அந்த ஃப்ளிட்டு பக்கத்தில் கொண்டு போய் வைங்க. இப்போ ஃப்ளிட்டு மேலே வைக்கக்கூடாது, இதுமாரி பக்கத்தில் வச்சுட்டு இதுமாரி ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கோங்க. ப்ரெஷர் புட்டை நல்லா பிடிக்கிற மாதிரிக்கே இறக்கி வச்சுருங்க. அதுக்கு அப்போ தான் மடிப்பு உங்களுக்கு கலையாத இருக்கும். அப்படி வேணும்னா 2 தையல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது அதே மாதிரி இந்த பக்கம் 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம்ல, அதையும் அதே மாதிரியே நீங்கள் மடிச்சுக்கோங்க. இந்த கட் மார்க் பண்ணியிருக்கிறதோட வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து நாம் தையல் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சைடு மட்டும்தான் நம்ம தைச்சிருக்கோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடு தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம், பாக்கெட் வைப்போம், எல்லாமே நம்ம பண்ணலாம். Thank you for வாட்சிங்.